والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நாம் பெற்ற நன்மைகள் ஏராளம் ஏராளம். மார்க்க சட்டங்களிலும் சரி, நன்மையிலும் சரி, மற்ற சமுதாயங்களை விட பல வகையிலே அல்லாஹ் நம்மை சிறப்புப்படுத்தியிருக்கிறான். ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபுத்தில்னா அலன் நாசி பிஸலாத், மற்ற சமுதாய மக்களை விட மூன்று விஷயங்களை கொண்டு நாம் சிறப்பிக்கப்பட்டுள்ளோம். மூன்று விஷயங்களை கொண்டு அல்லாஹ் நம்மை சிறப்பித்திருக்கிறான். ஒன்று, ஜுஇல சுஃபூஃபுனா கசுஃபூஃபில் மலாயிகா, தொழுகைக்காக நாம் சஃபாக அணிவகுத்து நிற்கிறோமே, இந்த சஃப்புகள் அல்லாஹ்விடத்திலே மலக்குகளுடைய சஃப்புக்கு நிகராக ஆக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னார். நாம் நிற்கிற இந்த சஃப்பு அல்லாஹ்விடத்திலே மலக்குகள் அல்லாஹ்வை வணங்குவதற்கு அணிவகுத்து நிற்கிறார்களே, அந்த சஃப்புகளை போல ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் என்ன கருத்து? மலக்குகளுடைய வணக்கம் எப்படி இருக்கும்? அதை நாம் எண்ணி பார்க்கவும் முடியுமா? அவர்களுடைய உள்ளங்களில் அல்லாஹ்வை தவிர வேறு சிந்தனை இல்லாது எவ்வளவு ஓர்மையோடு நிற்பார்கள். அவர்களுடைய அந்த சஃப்புக்கு அல்லாஹ் என்ன நன்மையை தருகிறானோ, என்னுடைய உம்மத்தினருடைய இந்த சஃப்புகளை அல்லாஹ் அதற்கு நிகராக ஆக்கியிருக்கிறான். அப்படியானால் இந்த சஃப்புடைய விஷயத்திலே நாம் எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும். ஹதீஸிலே சஃப்புகள் நெருக்கமாக இருக்க வேண்டும். ஒருவருடைய தோல் இன்னொருவருடைய தோலுக்கு நேராக இருக்க வேண்டும். ஒருவருடைய கரண்டை இன்னொருவருடைய கரண்டைக்கு நேராக இருக்க வேண்டும். ஒரு சஃப்புனுடைய ஒரு முனையிலிருந்து ஒரு நூல் பிடித்தோம் என்று சொன்னால் அடுத்த முனை வரை எந்த கோணலும் இல்லாமல் அந்த சஃப்புடைய அமைப்பு இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஃப்புகள் அவ்வளவு கண்ணோட்ட சீராக்குவாங்க. இன்றைக்கு நாம ஒட்டி நின்னாலும் தள்ளி நிற்கிறான். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஜான் அளவுக்குள்ள இடைவெளி விட்டு விட்டு தான் நம்ம நிற்கிறோம். சஃப்புகள் விஷயத்துல அவ்வளவு அலட்சியம் காட்டுறோம். யாருடைய தோலும் பக்கத்தில் உள்ளவருடைய தோலோடு நெருங்குவதில்லை, பாதமும் பாதமும் நெருங்குவதில்லை. அந்த அளவுக்கு இடைவெளி விட்டு நிற்கிறோம். ஆக இது தவறு. இந்த சஃப்புகளுடைய நன்மை வந்து அல்லாட்ட குறைஞ்சு போயிடும். ஆக சொன்னாங்க, நம்முடைய சஃப்புகள் மலக்குகளுடைய சஃப்புக்கு நிகராக ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் அளித்த ரெண்டாவது சிறப்பு என்ன? வஜுஇலத் லனல் அர்து குல்லுஹா மஸ்ஜிதா, என்னுடைய உம்மத்துக்கு இந்த பூமி முழுவதுமே தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் பள்ளி இருக்கிறதா என்று தேட வேண்டியதில்லை, அங்கேயே நீங்கள் தொழலாம். எங்கு இருக்கிறீர்களோ அங்கே விரித்து கொண்டு தொழலாம். ஆனால் முந்தைய வேதக்காரர்கள் அவர்கள் தொழுமிடங்கள் ஆலயங்கள் மட்டுமே. ஆலயத்தில் போய் தான் தொழணும், வழிபடணும். எங்கே வேணாலும் தொழ முடியாது. நமக்கு அப்படி அல்ல, எங்கு வேண்டுமானாலும் பயணத்தில் விரித்து கொண்டு தொழ முடியும். இடம் சுத்தமாக இருந்தால் போதும்.
மூன்றாவது சொன்னாங்க, வஜுஇலத் லனா துர்பத்துஹா தஹூரா, இந்த பூமியின் மண்ணானது நமக்கு தூய்மையாக்கப்பட்டிருக்கிறது. மண்ணை கொண்டு நாம் தயமம் செய்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு அளித்த மூன்று சிறப்புகள்னு சொன்னான். நன்மையில் எடுத்துக்கொண்டால் முந்தைய சமுதாயங்கள் அவர்கள் வேலை, அதாவது அமல் செய்த காலங்களும் அதிகம், அவங்களுடைய சட்டங்களும் கடினம், ஆனால் கூலி ஒன்று தான். இதை ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொன்னாங்க. யூதர்கள் காலையிலிருந்து, அதாவது காலையில் ஃபஜ்ரிலிருந்து நண்பகல் வரைக்கும், ஜவால் வரைக்கும் அவர்கள் அமல் செஞ்சாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு கீராத் நன்மையை அல்லாஹ் கொடுத்தான். கீராத்துங்கிறது அக்கால ஒரு அளவு. பிறகு கிறிஸ்தவர்கள் வந்தாங்க. அவர்கள் ஜவாலிலிருந்து லுஹர்ல இருந்து அசர் வரைக்கும் வேலை செஞ்சாங்க. அவர்களுக்கும் அல்லாஹ் ஒரு கீராத்த நன்மையை கொடுத்தான். பிறகு நாம் வந்தோம். நாம் அமல் செய்த நேரம் அசரிலிருந்து மகரிப் வரை. அவர்கள் அமல் செய்த காலத்தை விட நாம் அமல் செய்கிற நேரம் குறைவு. ஆனால் அல்லாஹ் நமக்கு ரெண்டு கீராத்து கொடுத்தான். முந்தைய வேதக்காரர்கள் அல்லாஹ்விடம் சென்று முறையிட்டாங்க, அல்லாஹ் நஹனு குன்ன அக்ஸரு அமலன், நாங்கள் தானே அதிக நேரம் வேலை செய்தோம், எங்களுக்கு ஒரு கீராத், அவர்களுக்கு ரெண்டு கீராத்தை அளித்திருக்கிறாயே. அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு வாக்களித்த அளவை நான் குறைத்தேனா? இல்லை என்று சொன்னபோது அதிகமாக கொடுப்பது தாலிக ஃபதுலி, அது என்னுடைய அருள். ஊதீஹி மன் அஷா, நான் நாடியவர்களுக்கு அதை தருகிறேன்னு சொன்னான். ஆக இந்த உம்மத்துக்குத்தான் நன்மை மற்ற சமுதாயங்களை விட அல்லாஹ் அதிகமாக கொடுக்கிறான்னு சொன்னான். இதுவெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தினால் இந்த உம்மத்திற்கு கிடைத்த அருள். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான சரித்திரத்தை படித்து அவர்களை நேசித்து அவர்களை பின்பற்றுகிற தௌஃபீக்கை தருவானாக.